Hi viewers, welcome to Bel Cooking. எப்பவும் என்னோட சமையலை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு எங்க மாமனாருடைய அக்கா, எனக்கு பெரியம்மா, அவங்க கூட எங்க மாமியாரும் சேர்ந்து நல்ல ஜாலியா காமெடியும் கலாட்டோடன் கூடிய பாடலும் சேர்ந்து கேரளா மீன் குழம்பு செய்ய போறாங்க. பார்க்கலாமா?
இது எவ்வளவு? 50 ரூபாய்க்கு மீனா?
ஆமாம், 10 ரூபாய்க்கு ரெண்டு தான் வரும். இப்போ ரெண்டு கொண்டெல்லாம் நான் மக்களை மக்கள் என்னொன்னு
ம். 10 ரூபாய்க்கு ரெண்டா?
10 ரூபாய்க்கு ரெண்டு, 50 ரூபா, 20, 30, 40, 50 போக தெரியும் போட்டார்.
ம். சரி, இன்னைக்கு நீங்கள் கேரளா ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சு தாருங்க.
பத்தியா?
சரியா பெரியம்மா?
நல்ல பையன்.
இன்னைக்கு நீங்கள் கேரளா ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சு தரணும். நீங்கள் சால மீனெல்லாம் ஊரெல்லாம் ஒன்றும் போடலை.
ஆமாம், ஊற வேணையும் போடலாம், அந்த மீன் கெட்டு போகும் சும்மா தண்ணி உள்ளே கிடந்துக்கிட்டு.
ம்
இல்லை கை ஃபிங்கர் உண்டு.
ம்.
உர உடனே வெளிச்சம் வெட்ட மறையணும்.
ஊற கிடையாது.
பாவாடை தாவணி பார்த்ததில் உருவமா பூவாடை பூத்து வர.
பாவாடை தாவணி பார்த்த உருவமாயிரு பூவாடை பூத்து பூத்த பருவமா பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா.
பார்த்ததில் உருவமா பூவாடை பூத்து வர உருவமா. என்ன அழகா பாடுவார்கள். உருவமா. இனி மஞ்சப்பொடி உப்பு போட்டாச்சு.
ஆ, போடுங்க. ம்
மஞ்சப்பொடி இட்டு, மஞ்சப்பொடி உப்பு இட்டு
ம் ம்.
எல்லாம் கழுகணும். எல்லாம் தேய்ச்சி கழுகி அப்போ அதில் உள்ள எல்லா அழுக்கெல்லாம் போகும் சுத்தமாயி.
இது இனி ரெண்டு மூணு தண்ணி விட்டு கழுவுனா போதும்.
ஆமாம், 2-3 தண்ணி வச்சு நல்லா கழுகி க்ளீன் ஆக்கணும். ஒரு நமக்கு ஒரு கணக்கில் ஒரு கப்பு உள்ளி, பிறகு வெள்ளைப்பூடு ஒரு 2, கொஞ்சம் கணக்குக்கு இஞ்சி, அது உரப்பு எவ்வளோ சேர்க்கமோ அவ்வளோவுக்கு போட்டு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிக்கணும்.
ம்.
அரைஞ்சு போவல் ஒற்றை அடி சதைச்சி எடுக்கணும்.
சதைச்சி எடுக்கணும். ம்.
செடி சதைச்சாச்சு.
சரி, நான் சதைச்சி கொண்டு வரட்டுமா?
சதைச்சி கொண்டு வா.
ஆ, போதும்ல?
சரி, போதும்.
சின்ன சைஸ். ஓகே.
உப்பு எங்கே இருக்குது? போதும், குறைஞ்சிட்டுனா போட்டுக்கலாம்.
இனி என்ன செய்யணும்? சதைச்சதை எடுத்து வச்சுட்டு.
சதைச்சதை எடுத்து வச்சாச்சா?
ம்.
வச்சிட்டு தேங்காய் நமக்கு அரைக்கணும்.
காட்டுங்க இப்படி என்ன?
இதை பொறுத்தளவு தேங்காய் குறைச்சி தான் வைக்கணும்.
ஆ, குறவா போதும். நீங்கள் வைக்க போலேயே வச்சா போதும். தேங்காய் அதிகமாக சேர்க்கண்டாப்போ.
ஆமாம், கொஞ்சம் வச்சா ரொம்ப ருசியாக.
காட்டுங்க, ஒரு கையா?
ஒரு கை குறைச்சி கூட போடுவோம்.
ஆ.
கொஞ்சம் கூட நமக்கு தேவைக்கு தக்கன அப்படி சொல்லு, தேவைக்கு தக்கன கொஞ்சம் கொஞ்சம் குடும்பம்.
ம். ஆள் எண்ணிக்கை தகுந்தாறு.
ஆமாம், வச்சு ஒரு அடி அடிச்சிட்டு வா.
நான் அரைச்சிட்டு வரட்டா? ம்.
அடிச்சிட்டு வந்த பிறகு இது ஜீரம் போடக்கூடாது.
இது ஜீரகம் ஒன்றும் போடண்டாமா? ஓகே.
மாறு. அடுப்பு கத்திச்சாச்சு.
அடுப்பு கத்திச்சாச்சா?
சட்டி வச்சாச்சு. சட்டி சூடாயிட்டு. ஓகே, எண்ணெய் ஒழிக்கணும்.
ம்.
தமிழ் மலையாளம் என்ன சேர்த்து வைப்போம்.
ஆ, ரெண்டும் ரெண்டும் சேர்ந்த கலவை.
கலப்படம்
கேஸ் போதுமான்னு பாருங்க. இல்லை குறைச்சி வைக்கணும்.
போதும் போதும் போதும். அது நல்ல இதாயிட்டு. வத்தல் மிளகு போடணும்.
இனி
அடுத்தது உள்ளி கடு வறுக்கிறது உள்ளி போடணும்.
ம்.
ம்.
உள்ளி இப்படி பச்சையாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் வேகணுமில்ல.
ம்.
உள்ளி வேகணும். கடுகு பொட்டு வச்ச பிறகு வத்தல் மிளகு போடணும்.
ம்.
வத்தல் மிளகு வந்து நல்லா இந்த கருப்பு நிறத்தில் பொரியணும்.
ம்.
பொரிஞ்ச பிறகு உள்ளி போடணும். உள்ளி வந்து நல்லா வசக்கி செங்கணக்கு கலரில் வரணும். இது பச்சையாக இருக்கும், அந்த மணம் வராது.
கலர் மாறி வரணும், அப்படிதானே?
ஆமாம், கொஞ்சம் கலர் மாறி வரணும். வந்த பிறகு கருவேப்பிலை போடணும்.
போடுங்க நான். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிட்டு.
பொரிஞ்சிட்டா ஓகே.
ம்.
அடுத்தது இதெல்லாம் போடும்.
சதைச்சி
ஆமாம், சதைச்சி வச்சிருக்கணும் எல்லாம் போட்டு சதைச்சி வச்சிருக்கணும்.
சதைச்சி வச்சதை போட்டு.
இஞ்சி, உள்ளி. சிலரியா உள்ளியெல்லாம் இருக்கணும்னால சில பேர் வந்து கடுகு வறுக்கிறதுல பிரத்யேகிச்சு உள்ளி போட மாட்டாங்க.
ம்.
ஆனால் நான் வந்து போட்டிருக்கேன், கொஞ்சம் போடாண்டாம இருந்தேன். இஞ்சி தக்காளி நம்ம எல்லாம் போட்டு வசக்கிட வேண்டியதுதான்.
தக்காளி எத்தனை? எத்தனை தக்காளி?
2 தக்காளி.
ம்.
அது நமக்கு புளிப்பு உள்ள அவருடைய இஷ்டத்துக்கு போடலாம்.
ம்.
எல்லாம் ஒரு கொஞ்சம் குறைச்சி வசக்கும் போது இந்த எண்ணெயில் நல்லா வசங்கிருக்குமா. ஒரு தக்காளி வெட்ட மறந்துட்டேன், அது காலி வந்து.
சரி, நல்லா வதங்கணும், அப்படிதானே?
ஆமாம், கொஞ்சம் வதங்கணும் இல்லையா, அந்த உள்ளி மீண்டும் அதை போல் கரைஞ்சிடக்கூடாது.
ம்.
இது இப்போ ரொம்ப வதங்கணும்னு இல்லை, அந்த உள்ளி வாடை மணமக்க வாடி எண்ணெயில் வறட்சி வந்துட்டுனா கொஞ்சம் மணமாக இருக்கும்ல.
ம். ம்.
வச்சுட்டு முதல்ல உப்பு புளியும். என் சேட்டனுக்கு இந்த பிளான் தெரியாது. சேட்டன் மரிச்ச பிறகு தான் நான் பிளான் படிச்சுட்டே இருக்கேன்.
இல்லை எப்படிம்மா ஏங்குறாங்க.
ஆ சரி, அவர் வேறு லைன்லலாம் வச்சாரு. தேங்காய் அரைக்காயிலையும் தேங்காய் ஒரு கணக்குக்கு நமக்கு ஒரு கலர் தெரியுங்களா, அந்த கணக்கில் கொஞ்சம் மீன் தானே மஞ்சள் பொடி கூடுது, எத்தனை கூடுனாலும் குழப்பம் இல்லை.
ம். ம்.
குழப்பம்னாலே எனக்கு பேடி. எல்லாம் கணக்குக்கு உரப்பு கூட இருந்தால் தான் எல்லாரும் சாப்பிடணும்ல. என்ன பார்த்துக்கிடுவோம்.
என்ன மல்லிப்பொடி.
மல்லிப்பொடி, மல்லிப்பொடி மிளகு பொடியும் தான் அந்த மீனுக்கு டேஸ்ட்டு பார்க்கலாம்.
ம்.
சூப்பர், எல்லாம் கரெக்டாக இருக்குது.
சூப்பரா. காரம்?
காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது.
ம்.
உப்பு புளியெல்லாம் சுல்லாக இருக்குது.
ம்.
மீனுக்கு இந்த தேங்காய் போட்டுட்டு உரப்பு குறவுன்னா சேர்த்துக்கலாம். இப்போ வெள்ளம் பார்ப்போம்.
வெள்ளம் போதுமா?
இனிமேல் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கிடுவோம். தண்ணி கொதிக்கணும். நல்லா கொதித்து வெந்த பிறகு தான் மீனை போடணும்.
ம். ம்.
இப்போ அதுக்கடையில் இதில் உப்பு புளி சேரான்னு உள்ளதை ஒன்று கூட சேர்த்துக்கிடணும்.
ம்.
சேர்த்துட்டு மீனை போடணும்.
அப்போ உங்களுக்கு எது கம்மியாக இருக்குது?
மீன் எனக்கு இப்போ கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது.
உப்பு கம்மியாக இருக்கா?
ஆனால் உப்பையே போட்டு போட மாட்டேன்.
ம்.
ஏன்னா உப்பு கூடினா வாயிலே வைக்க முடியாது.
ம்.
அவசியம் உள்ளவர் போட்டு கிடக்கு.
ம்.
புளிச்சாலும் பரவாயில்ல.
ம். ம். காரம்?
காரம் காரம் போதும் இல்லை நம்ம வயசுக்கு. ஏன்னா இஞ்சி சேர்ந்துருக்கா மக்களே.
ஆமாம். உங்களுக்கு காரம் எவ்வளவோ அதுக்கு தகுந்தா நீங்கள் பண்ணால் போதும்.
ஆ ஆமாம், அதெல்லாம் போதும்.
சரியா?
ஆமாம் ஆமாம்.
சரி, அப்போ கொதிக்கட்டும்.
கொஞ்சோல குருமிளகு பொடி வச்சு, குருமிளகு நல்ல மிளகு பொடி, குருமிளகு பொடி போடுவேன்.
ஆ, குருமிளகு பொடி இருக்காமா? இனி எவ்வளோ நேரம் குழம்பு கொதிக்கணும்?
கொஞ்சம் இந்த உள்ளி தக்காளி நம்ம போட்டிருக்கிற தேங்காய் மிளகெல்லாம் கொஞ்சம் கொதிக்கணும்ல.
ம்.
கொதிச்சா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
மீனில் டக்குன்னு பிடிக்கும், நல்லா இருக்கும்.
ம்.
பிறகு உங்களுக்குள்ள உரப்பும் உப்பும் புளியும் பார்க்கணும்.
ம்.
நமக்கு கரெக்டுன்னா போதும்.
இப்போ கரெக்டாக இருக்குது.
ம்.
இனி நம்ம மீனை போட போகிறோம். மீன் போட்டு வெந்து வரைச்சில மீனில் எல்லாம் பிடிச்சிரும்.
ம். ம்.
அதுக்கு பிறகு சில நம்ம கொஞ்சம் புளியோ உப்போ எந்தெங்கிலும் കുറച്ച് டேமேஜ் வருவாங்கி பின்ன நம்ம போவோம். இப்போ மீன் போட போகிறோம். என்ன
ம்.
மாறி
டேமேஜ் அதில் நர்சிங் எல்லாம் உள்ள வந்துட வேண்டியதுதான்.
டான்ஸ் வேலையில் போய் இப்போ ஐயோ நர்ஸ் விட நல்லது இது ஆகாரம் வச்சு கொடுக்குது.
அப்படியா?
நம்ம சாப்பாடு போட ஒரு ஆளுக்கு சாப்பாடு கூட நல்ல இல்லையே. இதை குளோரி மோளுக்கு வாட்ஸ்அப்பில் போட்டுறணும்.
ம்.
அவள் அசந்து போயிடுவாள், அவளுக்கு தெரியாது. யாரு மீண்டும் மீண்டும் போட்டு பார்க்கணும்.
ம்.
எனக்கு அதில் நீ போட்டு தந்துக்கிட்டு எனக்கு அது போட்டு தரக்கூடாது.
ம்.
ஏட்டிமா, இனி சீனி சட்டி வேணுமா?
நான் போட்டு விட்டுட்டு உங்களுக்கு நான் சொல்லுவேன், சரியா?
ம் என்னம்மா?
ஏட்டிமா, இனி சீனி சட்டி வேணுமா?
எனக்கு நீ வேண்டாம் மக்களே, வேண்டாம். எனக்கு நீ போட்டு தரணும், அது எனக்கு இதில் கிடக்கட்டு. நீ எல்லாருக்கும் போட்டு கொடுக்கணும்.
நான் போட்டு விடுறது நீங்களே பார்க்கலாம்.
ஆ
நான் உங்களுக்கு அதை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுவேன், சரியா?
சரி.
என் சேனலை.
ஆமாம்.
அப்போ உங்களை நான் என்னைக்கு அப்லோட் பண்ணுறேனோ அன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள், சரியா?
ஆ என் நம்பர் உண்டல்ல எனக்கிட்ட.
ஆ இரு. சரி, குழம்பு கொதிக்கட்டும்ல?
ஆமாம், கொஞ்சம் இப்போ இவ்வளோ இவ்வளோ கறியும் போதும் இல்லையே?
வீடியோ ஆஃப் பண்ணுறேன்.
இதுக்கு மேலே தண்ணி வச்சா கொள்ளாமல் வரும்.
ம். ம், போதும் போதும். ஒரு நேரம் சாப்பிட்றதுக்கு தானே.
கொஞ்சம் ஆமாம், எல்லோரும் ஒரு நேரம் சாப்பிடுவோம்.
ம்.
കുറച്ച് വെള്ളം ഇട ഏട്ടിമാ.
ஆமாம், கொஞ்சம் கொதிக்கணும்.
அவன் உங்கள் தம்பிக்கு நல்லா ஊற்றி சாப்பிடுவார்ல.
போதும், ஒரு நேரம் தானே, இருக்கட்டும். தண்ணி.
நான் இப்போ கட்டியாக இருக்குது
ம்.
கெட்டியாச்சுன்னா சோறில் ஊற்றி சாப்பிட முடியாதுங்க.
வச்சேன்னா பார்ப்போம்.
போதும் போதும், இரு.
முதலாவது அன்னைக்கு பொரித்து மாற்றி வச்சிருக்கலாம்.
ம்.
பொரித்து நம்ம டப்பாவில் போட்ட வரைக்கும் அது போதும். இப்போ பொரிக்கலைல்ல, அதனால நமக்கு ஒன்று பொரித்து எப்படி போட்டுக்கிடணும்.
ம். ம், போடும்.
ம்
எண்ணெய் சூடானோன்னு.
எண்ணெய் சூடாகணும், கொஞ்சம் போதும்.
இனி புளி வெள்ளம்லாம் வேண்டாம்ல.
இன்னும் ஒன்றும் வேண்டாம் மக்களை, எல்லாம் எடுத்து மாற்றி இவ்வளோதான் குழம்பிடுவோம் குழம்பு போதும்.
ம்.
நான் வத்தலெல்லாம் குறைச்சி தான் போட்டேன், அதான் கலர் அப்படி இருக்குது. எண்ணெய் சூடாகிருக்கும், போதும்.
ம்.
வெள்ளம் கேட்டா
பொரிஞ்சிட்டு பொரிஞ்சிட்டு பொரிஞ்சிட்டு.
ஆ சரி, தாத்தா சோத்திர
ஆஃப் பண்ணிட்டீங்களோ?
அவன் நில்லு நில்லு, இந்த கறி கொதிச்சிட்டு இதை சீக்கிரம் வச்சிருட்டா.
சோறு வாங்க அது கொஞ்சம்
சரி, முடிஞ்சில்ல குழம்பு?
இல்லை, இது கறி
எப்படின்னா.
முடிஞ்சா சொல்லுங்க, என்ன குழம்பு இது?
முடிஞ்சாச்சு. இது மீன் குழம்பு தான்.
ம்.
ஆனால் அதெல்லாம் இப்படி இஞ்சி பச்சை மிளகு உள்ளி எல்லாம் போட்டு எடுத்து வசக்கி கடுகு வறுத்து உளுவையெல்லாம் போட்டு தேங்காயெல்லாம் அரைச்சி நம்ம ஒரு மீன் குழம்பு வச்சாச்சு.
ம். ம்.
உப்பு புளியெல்லாம் ஊற்றியாச்சு.
இது எந்த ஊர் ஸ்டைலு?
எல்லாம் ஓகே. இது ஒரு கேரளா ஸ்டைல், தமிழ்நாட்டில் உண்டா தெரியாது, கேரளா மாடல்.
கேரளா ஸ்டைல்.
இது வரைக்கும் பிடிக்குமான்னு தெரியல, நல்லா இருக்குன்னு நினைக்கேன்.
ம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்கள்.
Thanks. ரேடியோ பார்த்துட்டு இருந்தா,
ரேடியோவில் நீங்கள் இந்த
வீடியோ பார்த்துருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
Okay okay.